காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்றி எழுபத்தி மூன்று. பிரேயஸ் ஸ்ரேயஸ். இஷ்டத்தை தருவது ஒன்றாகவும் நல்லதை செய்வது வேறொன்றாயும் இருக்கின்றன. அதையே பிரேயஸ் ஸ்ரேயஸ் என்று இவற்றை உபனிஷத்தில் சொல்லியிருக்கிறது. இஷ்டமாக இருப்பது எதுவோ அதுவே நமக்கு பிரியமாக இருக்கிறது. அதைத்தான் பிரேயஸ் என்பது. இந்த வார்த்தை நடைமுறையில் அதிகம் இல்லை. ஸ்ரேயஸ் என்ற வார்த்தை அடிக்கடி கேள்விப்படுகிறோம். உசந்த நன்மைகள் உண்டாக வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்யும்போது எல்லா ஸ்ரேயஸும் உண்டாகட்டும் என்கிறோம். எது உண்மையில் ஒரு உயிருக்கு நல்லதை தருவதோ அதுவே ஸ்ரேயஸ். பிரியம் என்பதிலிருந்து பிரேயஸ், ஸ்ரீயம் என்பதிலிருந்து ஸ்ரேயஸ், ஸ்ரீ என்பதிலிருந்தே ஸ்ரீயம். ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி, செல்வத்தின் தேவதை, மங்கள தேவதை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆத்மாவுக்கு நல்லது செய்கிறவைதான் நிஜமான செல்வமும் மங்களமும் நித்திய ஸ்ரீயும். இப்போது ஸ்ரீ வேண்டாம் திருதான் வேண்டும் என்கிறார்கள். தப்பான பாஷா அபிமானத்தினாலே அப்படி சொல்கிறார்கள். சில சப்தங்களுக்கே நல்லது செய்யும் சக்தி உண்டு, அதாவது ஸ்ரேயஸ் உண்டு. ராமநாமாவை ஜெகத் பிரதம மங்களம் என்று காளிதாசன் கொண்டாடுகிறான். ரா ம என்கிற சப்தம் அவ்வளவு ஸ்ரேயஸ்கரமானது. ராம ஜபம் பண்ண மாட்டேன், ராமவை தமிழ்படுத்தி இன்பமானவன் இன்பமானவன் என்றுதான் ஜபம் பண்ணுவேன் என்றால் மந்திர சப்த சக்தி இதிலே வருமா? சிவ சப்தமும் அப்படித்தான். அதற்கும் மங்களம் என்றே அர்த்தம். அந்த சப்தமே மங்களத்தை உண்டாக்கக்கூடியது. அகங்காரம் பிடித்த தக்ஷன் சிவ சப்தத்தை துவேஷித்தான். நீ மங்களமான சிவனை துவேஷிக்கிறாய் என்றால் சிவ இதரன் ஆகிறாய். சிவனுக்கு இதரமான அசிவமாக, அதாவது அமங்கலமாக ஆகிறாய் என்று அவனுடைய பெண்ணாக அவதாரம் பண்ணின அம்பாள் சொன்னாள் என்று பாகவதத்தில் வருகிறது. இப்போது இங்கே மங்களமான ஸ்ரீ சில பேருக்கு பிடிக்காததாக இருக்கிறது. இது இருக்கட்டும். ஸ்ரேயஸை மட்டும் ஸ்ரேயஸை விட்டு பிரேயஸை பிடித்து கொள்கிறோம். இஷ்டம் என்று ஒன்றில் போய் விழுகிறோம். அப்புறம் அதனால் கஷ்டம் என்று தெரிகிறது. அந்த நிலையில் இஷ்டப்பட முடியாத ஒன்றுதான் கசப்பு மருந்து, லங்கனம் போன்ற ஒன்றுதான் கஷ்டத்தை போக்கி நல்லதை செய்ய முடியும் என்று தெரிகிறது. இஷ்டப்பட முடியாத அந்த ஒன்றை ஏற்பது இப்போது கஷ்டமாயிருக்கலாம். ஆனாலும் இது சாஸ்வத கஷ்டமாக நின்றுவிடாது. இஷ்டப்படி தின்னுவது என்பதை சாஸ்வதமாக பண்ணிக்கொண்டே போக நாம் தயார். டயேரியா டிசென்ட்ரி வந்திருக்காவிட்டால் அப்படித்தான் பண்ணிக்கொண்டே போயிருப்போம். ஆனால் இஷ்டம் இப்போது இந்த கஷ்டத்தில் கொண்டு விட்டுவிட்டது. இப்போது மருந்து சாப்பிடுவதும் பத்தியமாய் இருப்பதும் பட்டினியாய் இருப்பதும் இஷ்டப்பட்டு செய்யக்கூடியவை அல்லதான். அவை கஷ்டமாகத்தான் இருக்கின்றன. இருந்தாலும் மருந்தும் பட்டினியும் சாஸ்வதமாய் நிலைத்து விடுகிறவை அல்லவே. அதனால் மருந்து சாப்பிடுகிறோம், பட்டினி கிடக்கிறோம், பத்தியமாக சாப்பிடுகிறோம், உடம்பு சரியாக போகிறது. அப்புறம் முன்மாதிரியே மறுபடி இஷ்டப்படி தின்றால் உடம்புக்கு வரத்தான் வரும் என்று ஜாக்கிரதையாய் இருக்கிறோம். கண்டபடி தின்னாமல் கட்டுப்படுத்திக் கொள்கிறோம். நாம் இப்படி செய்கிறோமோ இல்லையோ, புத்திசாலிகளாக இருந்தால் இப்படித்தான் செய்ய வேண்டும்.